இந்தியாவின் தங்க மங்கை தங்கை கார்த்திகா அவர்கள் இந்தியாவிற்கே பெருமை சேர்க்கும் வகையில் கபடியில் தங்கத்தை பெறுவதற்கு அவருடைய அறிவார்ந்த உடல் வலிமையையும் இரண்டையும் ஒரு சேர அந்த விளையாட்டில் உபயோகித்து தங்கம் கிடைப்பதற்கு பெரும் பங்கை வகித்துள்ளார். அந்த தங்கைக்கு மக்கள் தேச கட்சியின் சார்பாக வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களது தங்கை அவர் பேசும் ஒவ்வொரு வார்த்தையிலும் புறக்கணிக்கப்பட்ட கண்ணகி நகரிலிருந்து வந்திருக்கின்றேன் என்ற சொல்லுகின்ற ஒற்றை வார்த்தைக்காக தமிழக அரசு மிகப்பெரிய துரோகத்தை இழைக்கின்றது.